ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி ஆறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். செழியனின் கார் மிதமான வேகத்தில் அவனது வீட்டை நோக்கி செல்கிறது. இடையிடையே நிலாவிடம் ஏதோ பேசுவது போல் அவளை கூர்ந்து கவனித்தான் செழியன். அவள் முகத்தில் திடீரென்று ஒரு பயமும் பதற்றமும் தொற்றி இருப்பது செழியனின் மனதை பிசைந்தது. அவள் கூறியது போன்று ஹோட்டல் உரிமையாளரை நினைத்து பயப்படுவது என்றால் நேற்றை பயந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்போது இல்லாத பயம் இப்போது எப்படி உருவானது? இவள் பயத்திற்கு வேறு ஏதோ காரணம் இருக்கிறது. என்ன அது? திடீரென்று இவளுக்கு என்ன ஆயிற்று? யாரை பார்த்து பயப்படுகிறாள் என்றெல்லாம் நினைத்தானே தவிர தன்னை பார்த்துதான் அவள் பயப்படுகிறாள் என்பதை அவன் புரிந்து கொள்ளவே இல்லை. அவனது கார் வீட்டை அடைந்ததும் இரண்டு வேலையாட்கள் ஓடி வந்து காரில் இருந்து அவனது பெட்டிகளை எடுத்து சென்றனர். உள்ளவா நிலா என்று அழைத்தபடியே அவன் வீட்டிற்குள் வர தயங்கி தயங்கிதான் வீட்டிற்குள் அடி எடுத்து வைத்தாள் நிலா. அவனது வீடு மிகவும் அழகாகவும் பளிச்சென்றும் இருக்கிறது. அதை பார்த்ததும் அவள் பாதி பயம் பறந்தே விட்டது. தப்பானவனாக இருந்தால் மது உண்ட பாட்டில் ஆங்காங்கே இருக்கும் என்றெல்லாம் நினைத்துதான் அவனது வீட்டிற்குள் அடி எடுத்து வைத்தாள். ஆனால் அவள் நினைத்ததற்கு எதிர்மாறாக இருக்கவே அவள் மனது லேசாக ஆரம்பித்தது. வீடு முழுவதும் விழிகளை ஓடவிட்டாள். ஒரு வேலையாள் வீட்டை துடைத்துக் கொண்டிருக்கிறார். சமையல் அறையிலும் யாரோ வேலை பார்க்கிறார்கள். அவனது பெட்டியை எடுத்து சென்ற இரு வேலையாட்களும் ஒரு அறையிலிருந்து வெளிப்பட, இங்க நாலு பேர் வேலை பார்க்கறாங்க. நான் ஒரு பேச்சுலர் தெரியும்ல, அதனாலேயே இங்க பொண்ணுங்க யாரையும் வேலைக்கு சேர்த்துக்கல. வேலை பார்க்கிற நாலு பேருமே ஆம்பளைங்க தான். உன்ன மாதிரி ஒரு பொண்ண திடீர்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன்னு எனக்கும் தெரியாது இல்லையா? குறும்பாக அவன் கூறும்போது அவன் இதழ்களில் விரிந்த அந்த புன்னகைக்கு தான் என்ன ஒரு வசீகரம். அவள் விழிகள் இடையிடையே அவனை ரசிப்பதை செழியனும் கவனிக்கவே செய்தான். அவன் விழிகள் இப்போது வீட்டை துடைத்துக் கொண்டிருந்த அந்த வேலையாளின் மீது பதிந்தது. அண்ணே, ஒரு ரூம் ரெடி பண்ண சொல்லியிருந்தல்ல, ரெடி பண்ணிட்டீங்களா என்று கேட்டான். ரெடி பண்ணிட்டேன் தம்பி என்று கூற, இவங்க பேர் நிலா, ஒன்னு ரெண்டு நாள் இங்கதான் இருப்பாங்க, இவங்களுக்கு அந்த ரூமை காட்டுங்க என்று கூறிவிட்டு, நிலா நீ போய் ரெஸ்ட் எடு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன், உடனே வந்துடுறேன். அவள் தலையை அசைக்க அவன் வீட்டிலிருந்து வெளியே சென்றான். அவன் வீடு திரும்பும் போது பதினொன்று மணி ஆகிவிட்டது. நிலாவுக்காக பார்த்து பார்த்து உடைகள் எல்லாம் வாங்கி வந்திருக்கிறான். நிலாவின் அறைக்கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. கதவை அவன் தட்ட சில நொடிகளில் அவள் கதவை திறந்தாள். கையில் இருந்த உடைகளை அவளிடம் நீட்டியவன், ஸ்டிச் எடுக்கிற வரைக்கும் நீ தலைக்கு குளிக்க வேண்டாம், ஃப்ரெஷ் ஆகணும்னா ஆயிடு என்று கூற அவன் நீட்டிய உடைகளை வாங்க தயங்கியவள், இதெல்லாம் ட்ரெஸ்ஸா என்று கேட்டாள். ஆமா, எதுக்கு சார் இவ்வளவு ட்ரெஸ்? உங்ககிட்ட பொண்ணுங்க யூஸ் பண்ற ட்ரெஸ் எதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
இனிமே ஆம்பளைங்க ட்ரெஸ் உனக்கு தேவையில்லை, இது இருக்கட்டும். வேறு வழியின்றி அவன் நீட்டிய உடைகளை அவள் வாங்கிக் கொண்டாள். மெல்லிய ஒரு புன்னகையோடு அவன் திரும்பி செல்ல புதிர் போட்டு சென்றவனை புரியாமல் பார்த்தாள் நிலா. மதிய உணவு தயாரானதும் செழியன் தான் அவளை அழைத்தான். ஒருவித பயமும் தவிப்பும் அவள் மனதில் இருந்ததாலேயே அவளுக்கு பசிக்கவில்லை, உண்ணவும் தோணவில்லை. வேண்டாம் என்று சொல்லவா முடியும்? வேண்டா வெறுப்பாக வந்து அவனோடு அமர்ந்து உணவை முடித்துக் கொண்டாள். மீண்டும் அவள் அறைக்குள் செல்ல முயல, நிலா, உனக்கு ஏதும் பிரச்சனையா? மிகவும் மென்மையாக கேட்டான் செழியன். இல்லையே, ஏன் சார் கேக்குறீங்க என்று கேட்கும் போதும் அவள் முகத்தில் எந்த ஒரு மகிழ்ச்சியும் இருக்கவில்லை. நானும் வந்த நேரத்துல இருந்து பாக்குறேன், ரூம்குள்ளேயே முடங்கி கிடக்குற. வெளியே வந்து உட்கார்ந்து சும்மா ஜாலியா என்கிட்ட பேசிட்டு இருக்கலாமே. நீ இருக்கிறதால தான் நான் ஆபீஸ் போகாம உனக்காக வீட்லயே இருக்கேன். சாரி சார், எனக்காக நீங்க எதுக்காக உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க? நீங்க ஆபீஸ் போயிருக்கலாமே சார். அப்படின்னா என் கூட பேசுறது உனக்கு பிடிக்கலையா? சாரி சார், நான் அப்படி சொல்லல. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது. நான் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல? ஓகே. அறைக்குள் சென்று கதவை தாளிட்டுக் கொண்டாள். மாலை ஒரு நான்கு மணி அளவில் தன் அறையிலிருந்து பதறி அடித்துக் கொண்டு வெளியே வந்தாள் நிலா. அவள் இப்போது வேறு உடைக்கு மாறியிருந்தாள். சார், என்னுடைய செயினை காணோம் சார், இப்பதான் குளிக்கும் போதுதான் கவனிச்சேன் என்று அவள் கூற, செயினை காணோமா? ஆமா சார், ஹாஸ்பிட்டல் தான் மிஸ் ஆகி இருக்கும். ஓகே ஓகே, பதற்றம் எதுக்கு? இப்ப அந்த செயினை தேடி போனாலும் கண்டிப்பா எந்த பலனும் இருக்காது. தங்கம் விற்கிற விலைக்கு அதை யாராவது திருப்பி கொடுப்பாங்களா? அது எவ்வளவு சவரன்னு சொல்லு, அதே சவரன்ல அதே டிசைன்ல நானே உனக்கு ஒரு செயின் வாங்கி கொடுக்கிறேன். அவள் முகம் வேதனையில் வாடியது. சார், அந்த செயினை கடையில எல்லாம் வாங்க முடியாது சார், அது விலை மதிப்பில்லாதது. எங்க அப்பா எனக்காக கஷ்டப்பட்டு உழைச்சு வாங்கி கொடுத்த செயின் சார். அப்பாவோட போட்டோ வச்ச லாக்கெட் அந்த செயின்ல இருக்கு சார். அவள் விழிகளின் ஓரம் கண்ணீர் எட்டி பார்த்தது. அது அவனை ஏதோ செய்தது. அவள் வலியின் ஆழம் அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. ஓகே, நீ அழாத. அந்த செயின் உனக்கு அவ்வளவு பிடிக்கும்னா, அது உன் அப்பான்னு நீ நினைக்கிறேன்னா அந்த செயின் கண்டிப்பா உனக்கு கிடைக்கும். நான் அதை கொண்டு வந்து உனக்கு கொடுக்குறேன். எப்படி சார் நீங்க சொன்ன மாதிரி தங்கம் விற்கிற விலைக்கு அந்த செயின் யார் கையிலாவது கிடைச்சா கண்டிப்பா திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அது எனக்கும் தெரியும். ஆனா அந்த செயினை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். அந்த செயின் எவ்வளவு சவரன்? ரெண்டு சவரன் தான் சார். ஓகே, நீ தைரியமா இரு, நான் போயிட்டு செயினோட வரேன்.
தன் கார் கீயை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் செழியன். மருத்துவமனையை அடைந்தவன் ரிசப்ஷனுக்கு வந்து செயின் காணாமல் போனதை பற்றி கூறி, அந்த செயின் இரண்டு சவரன் தான், ஆனால் அதை தேடி கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு நான்கு சவரன் செயின் பரிசாக கொடுக்கப்படும் என்று அறிவிக்குமாறும் கூற, ஏன் சார் ரெண்டு சவரன் செயினுக்கு நாலு சவரன் பரிசு கொடுக்கிறீங்க என்று அந்த ரிசப்ஷனிஸ்ட் குறும்பாக கேட்க, அது ரொம்ப சென்டிமெண்டான செயின், உங்களுக்கு வந்த இந்த சந்தேகம் மத்தவங்களுக்கும் வரலாம், அதனால நீங்க இப்படியே அனௌன்ஸ் பண்ணுங்க, சென்டிமெண்டான ரெண்டு சவரன் செயின் தொலைஞ்சிருச்சு, அதை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு நாலு சவரன் செயின் பரிசா கொடுக்கப்படும் சொல்லி நீங்க அனௌன்ஸ் பண்ணா கண்டிப்பா என்னுடைய செயின் எனக்கு கிடைக்கும் என்று அவன் கூற, அந்த ரிசப்ஷனிஸ்டும் அப்படியே அறிவிக்க சில நிமிடங்களிலேயே மருத்துவமனையை சுத்தம் செய்யும் அந்த பெண் ஊழியர் செயினோடு செழியனின் முன்னால் வந்து நின்றார். சார், நான் ஒரு ரூமை கிளீன் பண்ணும்போது அந்த ரூம் பாத்ரூம்ல இந்த செயின் கிடந்தது சார், யாராவது தேடி வந்தா கொடுக்கலான்னு சொல்லி நானே பத்திரமா கையில வச்சுக்கிட்டேன் சார், இது உங்க செயினான்னு பாருங்க. அவர் வார்த்தைகள் தடுமாறியது, கைகள் நடுங்குகிறது. அவர் கூறுவது அப்பட்டமான பொய் என்பது செழியனுக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் நிலாவின் செயின் அதுதான் அவனுக்கு முக்கியம். அவர் நீட்டிய செயினை வாங்கியவன் அதில் தொங்கும் இதய வடிவ லாக்கெட்டை திறந்து பார்த்தான். அதில் நடுத்தர வயது நபர் ஒருவரின் புகைப்படம் இருந்தது. அதை அப்படியே புகைப்படம் எடுத்து தன் வீட்டில் வேலை பார்க்கும் ஒருவரின் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அது நிலாவின் செயின் தானா என்று கேட்டு உடனே அறிவிக்குமாறு கூற, அவரும் நிலாவிடம் கேட்க, சார் கிட்ட சொல்லுங்க, இதுதான் என்னுடைய செயின். அவள் கூறுவது அவன் செவியை எட்ட அந்த பணிப்பெண்ணை பார்த்து புன்னகைத்தவன், ரொம்ப நன்றிமா என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் கையோடு வாங்கி வந்திருந்த நான்கு சவரன் செயினை அந்த பெண்மணிக்கு பரிசாக கொடுத்தான். அவருக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. தன் செயின் கிடைத்து விட்டதாக ரிசப்ஷனில் கூறிவிட்டு தன் காரை நோக்கி நடந்தான் செழியன். அப்போதுதான் நிலா பாத்ரூம் செல்ல வேண்டும் என்று கூறிய போது அவளுக்கு உதவிய செவிலியர்களில் ஒருவர் தன் ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு மருத்துவமனை முன்வாசலை நோக்கி வருவதை கண்டான். நைட் டியூட்டிக்கு நேரம் ஆயிடுச்சா முணுமுணுத்தவன் கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது நான்கு முப்பதை காட்டியது. அந்த பெண் அவனை நெருங்கிவிட்டாள். என்ன சிஸ்டர், உங்களுக்கு நைட் டியூட்டி தானே என்று கேட்டான். ஆமா சார். சீக்கிரமாவே வந்துட்டீங்க? ஆமா சார், என்னுடைய தங்கச்சியை பிரசவத்துக்காக அட்மிட் பண்ணிருக்காங்க. அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, இப்ப பிரசவம் இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களாம். நான் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு தங்கச்சி அம்மாவும் விருப்பப்படுறாங்க, அதான் சீக்கிரம் வந்துட்டேன். ஓ அப்படியா என்றவன் நகர முயல, ஒரு நிமிஷம் சார் என்று அவனை தடுத்தாள் அந்த பெண். என்ன சிஸ்டர்? சார், காலையில ரூம்ல பார்த்த அந்த பொண்ணு யார் சார்? உங்க உறவா? இல்ல.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? அவரது அந்த கேள்வியிலேயே நிலாவை பற்றி அவர் ஏதோ கூற விரும்புவதை புரிந்து கொண்டவன், இல்ல. ஏன் கேக்குறீங்க சிஸ்டர்? அவங்க கிட்ட ஏதாவது சொல்லணுமா? இல்லையே. உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு தானே நீங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணும்போது சொன்னீங்க. அப்படி சொன்னா தானே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்கிறீங்க, அதனால சொன்னேன். என்ன விஷயம்? அதை கேட்கும் போது காலை அவனை பார்த்து பொருள்பட அவர்கள் சிரித்து சென்றதுதான் அவனுக்கு நினைவு வந்தது. இல்ல சார், பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க, அது உண்மை சார். புரியல சார். நீங்க நல்ல உள்ளத்தோட அந்த பொண்ணை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க. ஆனா அந்த பொண்ணு உங்களையே சந்தேகப்படுறா சார். என்ன சொல்றீங்க? காலை நடந்ததை அவர் கூற ஆடி போனான் செழியன். நிலா ஏன் இப்படி ஒதுங்கி இருக்கிறாள்? அவள் முகத்தில் தெரியும் பயம் பதற்றத்திற்கு காரணம் என்ன என்பதெல்லாம் அவனுக்கு அந்த நொடி புரிந்தது. சார், அந்த பொண்ணு உங்க உறவு இல்லைன்னு சொன்னீங்க, தெரிஞ்ச பொண்ணு இல்லைன்னு சொன்னீங்க. அதனாலதான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன். தெரிஞ்ச பொண்ணாவோ இல்ல உறவுக்கார பொண்ணாவோ இருந்திருந்தா இந்த உண்மையை சொல்லி இருக்க மாட்டேன். தேவையில்லாம உறவுங்களுக்கு இடையில பிரச்சனை தானே வரும். அந்த பொண்ணை பத்திரமா அவங்க வீட்டுல சேர்த்துட்டீங்களா சார்? ம் என்று மட்டும் கூறிவிட்டு அந்த பெண்ணை தாண்டி சென்றவனின் முகம் கோபத்தில் சிவந்தது. இந்த நிலா என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கா? நான் என்ன காம வெறியனா, இல்ல இவளை கற்பழிக்க நினைக்கிற கொடூரனா? என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? கார் காற்றை கிழித்து கொண்டு அவனது வீட்டை நோக்கி பாய்ந்தது. அவன் வீட்டை அடையும் போது வீட்டு வாசலிலேயே பதற்றத்தோடு நின்று கொண்டிருந்தாள் நிலா. அவன் காரில் இருந்து இறங்கியதும் முகமலர அவனையே பார்த்தாள். அவள் முன்னால் வந்து நின்றவன் பாக்கெட்டில் இருந்த செயினை எடுத்து அவளிடம் நீட்டினான். அதை ஆசையாய் வாங்கி கழுத்தில் அணிந்து கொண்டவள் thank you sir என்று கூறும்போதுதான் அவன் முகம் கோபத்தில் சிவந்திருப்பதை கண்டாள். மார்புக்கு குறுகே கைகளை கட்டியவன், உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் என்றான். என்ன சார் என்று அவள் கேட்கவும் அவனது வீட்டு கேட்டிற்குள் நுழைந்த வளர்மதி அக்கா என்று அழைத்தபடி ஓடி வந்து அவளை கட்டி கொண்டாள். அவள் பின்னாலேயே அம்மாவும் பதற்றத்தோடு வந்து சேர எதுவும் பேசாமல் அமைதியாக ஒதுங்கி நின்றான் செழியன். தன்னை கட்டிக்கொண்டு அழும் வளர்மதியை பாசத்தோடு கட்டி கொண்டாள் நிலா. அம்மாவின் நிறைந்த விழிகளை கண்டதும் அவளை விட்டுவிட்டு அம்மாவை கட்டி கொண்டாள். வளர்மதி செழியனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாள். நீங்க காப்பாத்தி கொடுத்திருக்கிறது எங்க உயிர் சார், ரொம்ப நன்றி சார். நிலாவை விடுவித்து விட்டு அம்மாவும் அவனை கையெடுத்து கும்பிட்டார். அவருக்கு வார்த்தைகள் வரவில்லை. பிளீஸ்மா, இப்படி கையெடுத்து கும்பிட்டு என்ன சங்கடப்படுத்தாதீங்க செழியன் கூற, கையெடுத்து கும்பிடுறதா? உங்க காலை தொட்டு கும்பிட முடியும்னா நாங்க அதை பண்ணிருப்போம் சார் என்று கூறிய வளர்மதியை பார்த்து புன்னகைத்தவன், அன்னைக்கு எழுதுன எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டியா என்று கேட்டான். ம், நல்ல மார்க்கோடு பாஸ் ஆயிட்டேன் சார் என்றவளை முறைத்தாள் நிலா.
ஏன்கா முறைக்கிற? புரியாமல் கேட்ட வளர்மதியை இன்னும் உக்கிரமாக பார்த்தவள், இவரை உனக்கு முன்னாடியே தெரியும் தானே என்று கேட்டாள். உம் தெரியும் மெல்லிய பதற்றத்தோடு கூறியவள் எங்கே போட்டு கொடுத்து விட்டானோ என்ற சந்தேகத்தோடு செழியனை பார்த்தாள். இல்லை என்று அவன் கஞ்சாடை செய்தான். அப்பாடா என்று மனதில் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் வளர்மதி. அங்கே என்னடி பார்வை என்று கோபமாக கேட்கும் நிலாவுக்கு இப்போது தமக்கையின் முகமல்ல, தாயின் முகம். இவளை பார்த்து மதி ஏன் பயந்தாள் என்பது செழியனுக்கு இப்போதுதான் புரிகிறது. மாட்டிக்கொள்ளவில்லை என்ற தைரியத்தில் மார்பை விரித்து நிலாவை பார்த்த வளர்மதி, இல்லக்கா, இவர் பார்க்க ஹீரோ மாதிரி அழகா இருக்கார்ல, அதுதான் பார்த்தேன் என்று குறும்பாக கூற அந்த பதில் நிலாவின் கோபத்தை இன்னும் அதிகமாக்கியது. என்னடி திமிரா? இல்லக்கா, சத்தியமா இவர் ஹீரோ மாதிரி தான் இருக்காரு. அழகு ரசிக்கிறது என்ன கொலை குற்றமா? அவள் செழியனை பார்த்து கேட்க அவன் சிரிக்க, எங்கே தன் மனம் கவர்ந்தவனை தன் தங்கைக்கும் பிடித்து விட்டதோ, அவனை காதலித்து விடுவாளோ என்று பயந்த நிலா, அழக ரசிக்கிறது தப்பில்ல, ஆனா கொஞ்சம் அடக்கி வாசி, இப்படிதான் நாகரிகமே இல்லாம பேசுவியா? நாகரிகம் இல்லாம பேசுனேனா? அழக ரசிச்சேங்கா, அது புகழ்ந்து பேசுறது தப்பா? கெஞ்சலும் கொஞ்சலுமாக மதி கேட்க நிலாவின் கோபம் சற்று தணிந்தது. உன்கிட்ட தானே கோயம்புத்தூர்ல என்ன நடந்தாலும் எங்களை தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். ஆமா, அங்க நடக்கிற எல்லாம் அப்படியே சொல்றேனே. இவரை சந்திச்சதை பத்தி சொன்னியா? இல்ல. ஏன்? மறந்துட்டேன்கா. மறந்துட்டியா? எக்ஸாம் டென்ஷன்கா, அதுலதான் இவரை பத்தி சொல்ல மறந்துட்டேன். ம், நான் நம்பிட்டேன். இதே மாதிரி எக்ஸாம் டென்ஷன்ல அம்மா வேற எதையெல்லாம் மறந்தீங்க? எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி ஒண்ணு விடாம வரிசையா சொல்லுங்க மேடம். தெரு தெருவென்று விழித்தாள் மதி. என்னடி முழிக்கிற? இன்னும் ஏதாவது இருக்கா? ஐயோ இல்லக்கா, இத மட்டும்தான் மறந்தேன் என்றவளின் விழிகள் செழியனை நோக்கி ஓடியது. அவன் குறும்பு புன்னகையோடு நிற்கிறான். எங்கே அவனது அந்த புன்னகையே தன்னை காட்டி கொடுத்து விடுமோ என்று மதி பயந்தாள். மதியின் பின்னாலேயே நிலாவின் விழிகளும் செழியனை தேடி ஓடியது. சட்டென்று தன் புன்னகையை மறைத்து மதியை காட்டி கொடுக்காமல் சமாளித்தான் செழியன். நிலாவின் விழிகள் இப்போது அம்மாவை நோக்கி திரும்பியது. அம்மா, இந்த அட்ரஸ் உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி சரியா இங்க வந்து சேர்ந்தீங்க? நாங்க பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் செழியன் தம்பியை தான் கூப்பிட்டோம். ஆனா அவரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிறதா சொன்னாரு. நான் அட்ரஸ் சொல்றேன், ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நாங்களும் வந்துட்டோம், அவ்வளவுதான். மீதிய வீட்டுக்குள்ள போய் பேசலாமா? வாங்க உள்ள. செழியன் வீட்டிற்குள் ஏறி செல்ல மூவரும் அவன் பின்னால் சென்றனர். பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.